சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து மாமாக்கு விஷ் பண்ணுங்க. எப்போ மாமா இதே மாதிரி ஹாப்பியா இருக்கணும்னு. சரி நானா, ஹாப்பியா சந்தோஷமா இரு.
அவன் குழந்தையா அவன்?
ஆமா, என்னைக்கும் என் புள்ள எனக்கு குழந்தை. நாள் வாழ்த்துக்கள் நைட்டே சொல்லியாச்சு.
100, 150 பேருக்கு வந்து நம்ம சாப்பாடு போட்டோம்னா உங்களால தான். நம்ம வந்து சீக்கிரம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பர்த்டேல தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. டைம் கிடைக்கும் போது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம உதவி செஞ்சுக்கலாம். அதனால் இன்னைக்கு இது கொடுத்தது எனக்கு ஹாப்பி தாங்க. இந்த தம்பிக்கு, இந்த அண்ணனுக்கு நான் வந்து உங்கள் பிள்ளையா நினைக்கிறவங்க, அப்புறம் என்னை வந்து அண்ணனாகவும் தம்பியாகவும் மறக்காம எனக்கு விஷ் பண்ணுங்க.
பையா பையா பையா,
ம். ஆ.
எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. கமலுக்கு விஷ் பண்ணணும்.
ஆ.
கமலுக்கு குழந்தைக்கு பர்த்டே இல்லை?
டைம்
ஆ
ஐயோ, மறந்தே மறந்துட்டேனா.
வா வா வா.
டைம் ஆயிடுச்சா?
ஆ வா, எழுந்துரு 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 எழுந்துரு.
டைம் ஆயிடுச்சா குழந்தைக்கு?
இங்கே பாரு பையா, டைம் ஆக போகுது.
ஆ ஆ, சரி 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 சரி, வா வா, போகலாம் வா.
ஆ பத்து நகரியே, ஆ பத்து நகரியே பையா. ஆ ஆ
ம், போகலாம் வா. மறந்துட்டேன், தூங்கிட்டேன் நான்.
வா வா வா.
தூங்கிட்டேன்ல, அதனால்.
ஆ
சரி சரி. நைனா நைனா,
கமலே, நைனா, ஆ ஏந்திரு நைனா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆ, நல்லா இரு, நூறு ஆசையோட நல்லா இருக்கா.
Thank you, ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஆ,
என்ன தூக்கத்தில்?
நான் தூங்கிட்டேன் நைனா, நான் தூங்கிட்டேனா அப்பா வந்து இப்போ எழுப்பினுக்கிறாரு.
ஏவிட்டாரா உன்னை?
ஆமாம் நைனா. என்ன நைனா, ஃபேனு கூட போடாத போயிட்டு இருக்கிறேன்டா. டேய், நான் மறந்துட்டுக்கிறேன்.
குளிருது, பரவாயில்ல விடு. குளிருது பரவாயில்ல, வேணாம் வேணாம், பரவாயில்ல விடுமா, குளிருது.
ஐயோ, குழந்தைக்கு போட்டா. ஆ, ஏந்து உக்காரியா?
வேணாம் வேணாம், பரவாயில்ல விடு.
ஆ
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நைனா.
Thanks.
ஆ பிறந்த நாள்.
இதுப்பா ரைட்டு கையே.
ஆ தூக்கத்தில் தெரியல நைனா. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thanks thanks.
நல்லா நல்லா இரு நைனா, நல்லா இரு நைனா. ஆ
ரொம்ப நன்றி.
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் குட் மார்னிங்.
ஆ
ஆ, குட் மார்னிங்.
ஆயிடுச்சு.
எல்லாருக்கும் குட் மார்னிங். குழந்தைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
அப்பா அதான் ஃபோன் பண்ணுங்கிற பாரு லலிதா, இது அட்டன் பண்ணு, அட்டன் பண்ணு.
ஆ.
Hello, happy birthday நானா.
Hello, thank you.
நாள் வாழ்த்துக்கள். சரி, ஒரு சின்ன டவுட்டு.
என்னப்பா?
அப்படியே உங்களுக்கு என்ன வயசு ஆகுதுன்னு சொல்லுங்க.
சொல்ல மாட்டேன்.
அது எப்படி சொல்ல
சொல்ல மாட்டியா?
கொடுப்பா
முடியும்? சொல்ல முடியாது. வயசெல்லாம் சொல்லக்கூடாது.
கொடுப்பா, ஃபோனு கொடுப்பா.
வயசெல்லாம் சொல்லக்கூடாது.
வயசெல்லாம் சொல்ல மாட்டேன் போடி.
ம்.
சரி, இப்ப எப்படி அப்ப பிறந்த ட்ரெஸ்ஸோட இருக்கிறியா இல்ல நான் புதுசா ட்ரெஸ்
நான் சொக்காலாம் போட்டுருந்தாங்கிறேன், பிறந்த ட்ரெஸ் எல்லாம் கிடையாது. ஸ்ரீவாணி என்ன பண்றா? எனக்கு விஷயம் பண்ணலையே.
அவ தூங்கிட்டா.
குழந்தை இல்லை.
தூங்கிட்டாளா?
தூங்கிட்டு இருக்கிறா, ஆமா.
ஆ, ஓகே.
விட்டா அவ 2 மணி வரைக்கும் முழிச்சுன்னு இருப்பா. தூங்கிட்டா.
தூங்கிட்டா.
தூங்கிட்டு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து மாமா விஷ் பண்ணுங்க. எப்போ மாமா இதே மாதிரி ஹாப்பியா இருக்கணும்னு. சரி நானா, ஹாப்பியா சந்தோஷமா இரு. என்ன ஒண்ணு, நாங்க ரெண்டு பேரும் இல்ல அங்க, அதுதான் ஒரு கஷ்டம். சரியா?
சரி சரி. போன வருஷம் எங்க இருந்தோம் தெரியுமா?
ஆ, வீட்ல இருந்தோம்.
ஏய், அங்க இல்லடி, ஆசிரமத்துக்கு போயிட்டு பர்த்டே எல்லாம் செலிப்ரேட் பண்ணணும்.
ஆ.
ஆமா.
இதா.
ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு.
ஆசிரமத்துக்கு அந்த
ஆமா, அங்க போயிட்டு இந்த வருஷம் வந்து உங்க ரெண்டு பேரையும் மிஸ் பண்றேன் நான்.
சரி விடு. ஹாப்பியா இரு.
சரிப்பா. சரி.
அடுத்த வருஷம் சூப்பரா கொண்டாடிடலாம்.
ஆ, okay okay, happy. நான் உன்னை ஸ்ரீவாணி விஷ் பண்ணுறேன், பரவாயில்ல.
காலையில தூங்கி எழுந்து விஷ் பண்ணுவா அவ.
ஆ, ஓகே ஓகே. சரி, நீ தூங்குப்பா, நீ தூங்குப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் தூங்குங்க. காலையில் எழுந்து முழிச்சு பார்க்கலாம். ஓகே, பாய் பாய் சொல்லு நானா.
பாய்.
பாய் பாய்.
சூடாகுது மாவு.
அப்படிதான் தெரியும்.
ஐயா, என்ன பண்ற?
ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு தண்ணி ஊத்தினுக்கிறேன்.
அவன் குழந்தையா அவன்?
ஆமா, என்னைக்கும் என் புள்ள எனக்கு குழந்தை தான்.
அது வந்து இன்னைக்கு பர்த்டே இல்ல?
இன்னைக்கு அவனுக்கு பிறந்த நாள், அதனால பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நைட்டே சொல்லியாச்சு. எத்தனை மணிக்கு தெரியுமா? கரெக்டா 12 மணிக்கு.
12 மணிக்கு விஷ் பண்ணியாச்சு.
சூடா இருக்க.
ஆ, போதும் போதும் போதும்.
இந்த இது மயிருக்கு ரெண்டு ஷாம்பு.
எப்படி அழுக்கு போனோம்ல?
என்ன அழுக்கு போனோம்? ஏன்பா அழுக்கு என்னத்த போறது?
ஸ்ரீவாணி இருந்தா அவளே தலைக்கெல்லாம் சோப்பு போடுவா.
அவளே ஊத்துவா.
ஸ்ரீவாணி இருந்திருந்தானா நீ குளிக்க வச்சிருக்கவே முடியாது.
நானு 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 நானுவான் என் தங்கம்.
ஸ்ரீவாணியா பளிச்சு பளிச்சு, ஐயோ ஆயா போ ஆயா, நான் குளிக்க வைக்கிறேன்னு.
இன்னைக்கு பர்த்டே கமலுக்கு. என்னடா கமலே?
ஆ, ட்ரீட்டா?
இன்னைக்கு என்ன? ஆ, என்ன?
என்ன நான் ட்ரீட்டு இன்னைக்கு வீட்டுல?
இன்னைக்கா? என்ன ஓடு.
நிமிராது ரொம்ப.
கை வச்சு ஊத்து தலையில. அப்படி வச்சு கை, அப்படி இல்லை, குழந்தைக்கு ஊத்துவாங்களா அது மாதிரி ஊத்துனா தான் கரெக்டா இருக்கும். மூஞ்சிக்கு வர தண்ணி அப்படி ஊத்து.
பாரு, தெரிந்து பாரு அவருக்கு.
குழந்தைல நான் நீயா ஊத்தனா?
அது தெரியும் எனக்கு அதை பத்தி.
அப்படின்னா நீ என்னது கையை வச்சு ஊத்து?
தலைக்கு கையை வச்சு ஊத்து. ஊத்து, நான் சொல்ற மாதிரி செய்.
ஐயோ, என்ன இவர் தான் ஊத்தணும் மாதிரி இருக்குது. அப்போ கொஞ்சம் பெரிய பையன் ஆகும்போது ஸ்கூல் போகும்போது ஊத்துவேன்.
சரி, நீ ஊத்து இப்போ அவனுக்கு தலைக்கு. அது எப்படி ஊத்துறமோ அப்படி ஊத்து, நான் சொன்ன மாதிரி செய்.
சரிப்பா.
குழந்தைக்கு அது தலைக்கு போறல குழந்தைக்கு, அது மாதிரி அவனுக்கு தண்ணி ஊத்துனா மூஞ்சிக்கு வராது குழந்தை பாவம்.
சரி சரி சரி, ஊத்துறோம்.
அவன் ஊத்து, அந்த பெரிய ஜக்கில் ஊத்து, அப்பதான் கரெக்டா இருக்கு அந்த தலைக்கு ஊத்துறது.
இல்ல,
ஆ, இதா கரெக்டா ஊத்து. சரி, அது நல்லா கை வை. ஆ, இப்ப பாரு, மூஞ்சி இப்போ மூஞ்சிக்கு வருது.
சொல்லி கொடுத்துருக்குற.
இப்போ கரெக்டாக இருக்கு பத்தியா? மூஞ்சி வராத.
தூக்கினு வாப்பா அவனை, குழந்தைய.
இல்ல.
குழந்தைக்கு
இல்ல, அப்பா, நான் பிறக்கும் போது இப்படி தூக்குனேன், எப்படி தூக்குனேன்?
இப்படி.
அப்ப அப்படி தூக்கணும்ல.
நீ கொஞ்சம் பெரியவன் ஆயிட்டல்ல? ஆம்பா, நீ கொஞ்சம் பெரியவன் ஆயிட்டல்ல?
சாய்ராம்.
என்ன வேண்டிக்கின? ஆ?
குடும்பத்தார் எல்லாருமே நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு குழந்தைக்கு எனக்கு தானே பர்த்டே.
உனக்கு தான் பர்த்டே. நல்லா இருந்தேனா?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லு.
எதுவும் இல்லையா?
இந்தாப்பா, செலவு வச்சுக்கப்பா.
என்ன கத்தையா கொடுத்துனுக்குற?
பர்த்டேக்கு வச்சு செலவு பண்ணி, என்ன வேணுமோ செலவு பண்ணிக்கோ.
அட, எவ்வளோ இருக்குது? ஒன்று, ரெண்டு. அவர் வந்து சைக்கிளில் வேலை செஞ்ச காசு, அதனால தான் இப்படி இருக்குது.
அழுக்கா.
பாருங்க, அழுக்கா இருக்கும் சைக்கிளில். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24. அப்புறம் இந்த ஒரு 500, இந்த 24, 25, 2500 ரூபாய்.
போதுமா?
போதும், போதும்.
போதுமா?
ஆ, okay.
Okay, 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 okay. Happy birthday.
இந்த வருஷமாவது சேட்டை செய்யலாத வாலை சுத்தி வச்சுக்கணும், அதானே?
Okay, okay, okay.
Thank you.
Okay, okay, நல்லா இருந்தேன், நல்லா இருந்தேன்.
2500 ரூபாய். மறக்காம வந்து உங்க வீட்ல உங்களுக்கு பர்த்டே வந்தா உங்க அப்பா என்ன கொடுப்பாரு?
ஆ.
ஸ்கூல் போகும்போது பர்த்டேன்னா ஒரு 10 ரூபா கூட தர மாட்டாங்க. அப்ப கஷ்டங்க. 97லலாம் வந்து ரொம்ப கஷ்டம். அப்பெல்லாம் வந்து நான் ஸ்கூல் போகும்போதெல்லாம் காசு வந்து 1 ரூபா, 2 ரூபான்றது அப்போ பெரிய காசு.
உங்ககிட்ட காசு கொடுக்காத இருக்க மாட்டேன் நைனா.
அதுதாம்மா, ஆனா நான் வாங்கிட்டு போய் எதுவுமே சாப்பிட மாட்டேன்.
உங்ககிட்ட காசு சாப்பிட மாட்டேன்.
அப்போ வந்து நாங்க வந்து 90s kids தான் நாங்க. அப்போ வந்து ரோட்ல போனா கூட இந்த எண்ணெய் பழம், அது இதுன்னு இந்த கடல உருண்டை, கமரக்கட்டு, மழை சீசன் தானாவே நிறைய இது வரும். அப்போ வந்து அதுதான் இருக்கும். காசெல்லாம் செலவே பண்ண மாட்டேன்.
நீ செலவு பண்ண மாட்டேனாப்பா?
கேட்கவும் மாட்டேன். கேட்கவும் மாட்டேன். எனக்கு வந்து அவ்வளோவா இது இருக்காது. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து
உனக்கு யார் தருவாங்க காசு?
தாத்தா. தாத்தா தான் தருவாரு. இவனுங்க பர்த்டே விஷ் பண்றானுங்களா? டிங்கு, என்னடா தங்கம்? அப்பா ஹாப்பி பர்த்டே சொல்லு.
அது சொல்லிட்டானுங்க, சொல்லிட்டானுங்க, சொல்லிட்டானுங்கடா, சொல்லிட்டானுங்கடா. அதோ.
டிங்கு நானா?
முத்தா கொடுக்குறானுங்களாம்.
முத்தா கொடுக்குறியா? சரிடா.
அத கொடுத்தானுங்க.
சரிடா சரி. இன்னைக்கு அவ்வளோ கிராண்டே பண்ணல, கிராண்டாவே எதுவுமே செலிப்ரேட்டே பண்ணல. என்னால
என்னன்னா லலிதாவும் பாப்பாவும் ஊர்ல இருக்கிறதுனால கேக் எல்லாம் வெட்டல.
ஆமா, அதனால வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4 பேருக்கு வந்து காசு அனுப்பிச்சிருக்கேன் இல்லாத பட்டவங்களுக்கு. அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளால போக முடியலனாலும் என்னால் முடிஞ்ச சின்ன உதவி நான் செஞ்சிருக்கேன் பர்த்டே அதுவுமா. எப்படி சொல்றது, வெளியே போகிற மாதிரி இருந்தால் போன வருஷம் வந்து செலவு பண்ணி ஒரு 100-150 பேருக்கு வந்து நம்ம சாப்பாடு போட்டோம்னா உங்களால தான். நம்ம வந்து நீங்கள் வந்து கொடுக்குற ஆதரவு, நீங்கள் வீடியோ பார்க்குறது, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது வச்சுன்னே நான் வந்து 4 பேருக்கு சாப்பாடு போட்டது எனக்கு சந்தோஷம். ஆனால் இந்த வருஷமே எதுவும் பண்ண முடியலையேன்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சீக்கிரம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பர்த்டேல தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, டைம் கிடைக்கும் போது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம உதவி செஞ்சுக்கலாம். அதனால் இன்னைக்கு இது கொடுத்தது எனக்கு ஹாப்பி தாங்க. மறக்காமல் என்னை விஷ் பண்ணுறீங்க எல்லாரும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எனக்கு பர்த்டேன்றதுனால மட்டன் குழம்பு அம்மா வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து வெள்ளை சாப்பாடு. இன்றைக்கி வந்து நம்ம எப்போயுமே வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படி இல்லைன்னா வந்து புதன்கிழமை தான் எடுப்பாங்க. இது திங்கக்கிழமை எப்போவுமே எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா வந்து திங்கக்கிழமை எடுக்கணும்னா அரக்கோணத்தில் போய் தான் எடுக்கணும். என்னை குளிக்க வச்சுட்டு அப்பா பாத்ரூம் உட்கார வச்சுட்டு அரக்கோணம் போயிட்டு மட்டன் கொஞ்சோண்டு எனக்குன்னே வாங்கிட்டு வந்து, ஏன்னா அம்மா சாப்பிட மாட்டாங்க இன்றைக்கி, இன்னைக்கு எனக்குன்னே இன்றைக்கி வந்து நீ சாப்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேக்கை தான் வெட்டல, நான்வெஜ்ஜாவது கொஞ்சம் சாப்பிட்றா அப்படின்ட்டு நான்வெஜ் வாங்கிட்டு வந்துருக்காங்க. மட்டனுங்க, அது மட்டன் குழம்பு. அப்புறம் எனக்கு எல்லாரும் விஷ் பண்ணுங்க. எப்படி சொல்கிறது, நான் நல்லா இருந்தால் தான் லலிதாவை, ஸ்ரீவாணியை, அம்மா அப்பாவை எல்லாருமே நல்லபடியாக பார்த்துக்கணும். எனக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல மன தைரியத்தையும் கொடுக்கணுன்ட்டு கடவுள்கிட்ட நீங்களும் வேண்டிக்கங்க, நானும் வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணுன்ட்டு. அம்மா ஊற்றுமா குழம்ப?
ஊத்துறேன் நைனா.
ஓகே, குழம்பு இங்கே ஊற்றுவோம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடுவீங்க மட்டன். சூப்பராக இருக்குமா?
சரி நைனா, சாப்பிடு நைனா, உனக்கோசம் தான் செய்தது.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிக்கலனாலும் எனக்கு நீங்கள் விஷ் பண்ணி தான் ஆகணும். இந்த தம்பிக்கு, இந்த அண்ணனுக்கு, என்னை வந்து உங்கள் பிள்ளையா நினைக்கிறவங்க, அப்புறம் என்னை வந்து அண்ணனாகவும் தம்பியாகவும், குட்டி பசங்களை மாமாவா அண்ணனா எல்லாருமே நினைக்கிறவங்க மறக்காமல் எனக்கு விஷ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.
வெளியே பார்த்தீங்கன்னா மழைங்க, அப்படியே காட்டுமா.
மழை. பெஞ்சுனே தான் இருக்குது மழை. சாப்பிட்டுட்டு இருக்கிறான் கமல்.